அடுத்தபடியாக ஆவலோடு காத்து கொண்டிருக்கும் வேலூர் மாங் வேலூர் மாநகர மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகிறார்.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடனும் நான்கரை ஆண்டு ஆண்கம் சிறந்த ஆட்சி நடத்தி இன்றைக்கு தமிழ்நாடு நாரி போய் கிடக்கிறது. மீண்டும் எப்பொழுது எடப்பாடியார் வருவார், எடப்பாடியார் வருவார் என்று ஏங்கி கிடக்கின்ற தமிழக மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சத்தியமாக எடப்பாடியார் தான் முதலமைச்சர் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது மக்களால். ஆகவேதான் அதன் அடிப்படையில் தமிழகத்தில் ஒவ்வொரு இடங்களிலும் அண்ணன் எடப்பாடியார் செல்லும் பொழுதெல்லாம் எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று தொடங்குவதற்கு உறுதியான இன்று பேரறிஞர் பெருந்தகை காஞ்சியிலே பிறந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆ என்ற எழுத்தில் அண்ணா என்று நான் இருக்கிறேன் என்று இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உருவாவதற்கு இன்னைக்கு காரணமாக இருந்த பேரறிஞர் அண்ணாவோட நூத்தி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் மாநகர மாவட்டத்தில் சத்துவாச்சாரி மேற்கு பகுதியின் சார்பாக அன்பு சகோதரர் புதிதாக பகுதி கழக செயலாளராக பதவியேற்று சிறந்த முறையில் வாழை இலையெல்லாம் கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரட்டை இலையாக உதிக்கப் போகிறது. திராவிட முன்னேற்ற கழக கட்சியே இல்லாமல் இருக்க போகிறது. உதாரணமாக இன்று நேற்று காலையில மழை, இன்றைக்கு காலையில மழை, நேற்று நைட்டு மழை, இன்னைக்கு சாயந்தரம் வெதர் ரிப்போர்ட்ல பார்த்தா எண்பது சதவீதம் காட்டுது. நான் சொன்னேன் டிடிஆர் ரகு அவர்களே, வேலூர் மாநகரத்தில் மட்டுமில்ல தமிழகத்தில் என்ன எடப்பாடியார் எங்கெங்கு சுற்றுப்பயணம் செல்கிறாரோ அங்கெல்லாம் வானிலையே வரவேற்று அவர் பொதுக்கூட்டம் முடித்த பிறகுதான் மழையே பெய்கிறது. ஆகவே எந்த கவலையும் வேண்டாம், அண்ணன் எடப்பாடி ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருவதிலே எந்த தடையும் இருக்காது என்று கூறி இந்த சிறப்பாக ஏற்பாடு செய்த பகுதி கழகத்தின் செயலாளர் டி டி ரகு அவர்களுக்கும் மற்றும் வரவேற்பாற்றிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகி, மண்டல நிர்வாகி, வார்டு செயலாளர், மாமன்ற உறுப்பினர்கள், அடிமட்ட தொண்டர் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முத்திய மத்திய முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாள் மாநில அமைச்சரும் துணை சபாநாயகருமான பெருமைக்கும் உரிய பண்பிற்கும் உரிய வேலூர் கோட்டையில் இளைஞர் இளம்பெண் பாசனுடைய மாநாடு நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து நமக்கு எல்லா உதவிகளும் பெற்றுத்தந்து பெர்மிஷன் பெற்றுக் கொடுத்த உதவியாக இருந்த அண்ணன் டாக்டர் ஐயா மு தம்புதிரி அண்ணன் அவர்களை வேலூர் மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக நாம் அனைவரின் சார்பாக இரு கைகளை தட்டி வருக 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 என்று வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாம சிறந்த முறையில் நமது சிறப்பாக பெற்ற ஆரணி கே சின்ராஜனன் அவர்களுக்கும், ஆனால் தாசனா கொஞ்ச நேரம் இருண்ணா, அனைவருக்கும் சிறப்பான முறையில் இந்த கூட்டத்தை வருகை தந்துள்ள அனைத்து கழக நிர்வாகிகள், ஏனென்றால் நேரத்தின் அருமை கருதி அனைவரை பெயரை உச்சரிதலாக கருத்தில் கொண்டு நாம் ஒரு மேடையில் பேசுவதை விட நாம் சொல்லி சொல்லி தெரிந்து வைப்பதை விட பேரறிஞர் அண்ணாவுடைய அரசியல் வரலாறு எப்படி இருந்தது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அரசியல் மக்களுக்கு செய்த சாதனை எப்படி இருந்தது, புரட்சித் தலைவர் அம்மா எப்படி சாதனையை செய்தார்கள், அம்மா டிசம்பர் ஐந்திலே இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் தமிழக மக்களே கண் குலுங்கியது, கண்ணிலே மழையிலே வென்று அழுவை சத்தமிட்டது. பட்டாசு சொல். இப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நான்கரை ஆண்டு காலம் அண்ணன் எடப்பாடியார் எடப்பாடியார் சிறந்த ஆட்சி நடத்தியதை இன்னைக்கு பென்டிரைவ் மூலமாக தமிழகத்தில் நம்முடைய அண்ணன் தம்பிதுரை அண்ணன் எங்கெல்லாம் செல்கிறார்களோ நம்முடைய அரசியல் வரலாற்றை பற்றி விளக்கமாக நீங்கள் பொதுமக்கள் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், இன்று பேரறிஞர் அண்ணாவுடைய நூத்தி பதினேழாவது பொதுக்கூட்டத்தில் நாம் அனைவரும் சபதம் ஏற்க வேண்டும். அண்ணாவுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால், புரட்சித் தலைவருடைய எம்ஜிஆருடைய ஆட்சி வர வேண்டும் என்றால், புரட்சித் தலைவி அம்மாவோட ஆட்சி வர வேண்டும் என்றால் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் நாட்டு மக்களுக்கு நாம் எத்தனை திட்டங்கள் செய்தோமோ அத்தனை திட்டங்களையும் செய்ய முடியும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற மக்கள் எந்த அளவுக்கு துயரத்தில் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட ஐம்பது சதவீத விதிதான் இந்தியாவுக்கு போட்டாரு. ஆனா இந்த நான்கரை ஆண்டுகள் ஆட்சியில ஸ்டாலின் அரசு இன்றைக்கு மூணு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டது. சொத்து வரி கட்டணத்தை நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தி விட்டது. ஒரு பால் ஒரு லிட்டருக்கு பதிமூன்று ரூபாயை உயர்த்தி விட்டது. மாநகராட்சியில குடிநீர் வரியை நூறு சதவீதம் உயர்த்தி விட்டது. இப்படி இந்த திராவிட மாடல் அரசில மக்கள் பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நேற்று முந்து நேற்று ரெண்டு நாள் ஒரு பதிமூணு சென்டிமீட்டர் மழைதான் வேலூரில் பெஞ்சது. பதிமூணு சென்டிமீட்டர் மழையில இன்றைக்கு கஸ்பா, ஆரன்பாளையம், முள்ளிப்பாளையம், இன்றைக்கு காந்தி ரோடு பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம், தோட்டப்பாளையத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் தண்ணியில, சாக்கடை தண்ணியில நீந்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்தவர் அண்ணன் எடப்பாடியார். இந்த கையாலாவது அரசு திமுக அரசு, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கின்ற அரசு இன்று ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை எங்கேயுமே முடிக்கவில்லை. மக்களுக்கு எந்த நலத்திட்டங்களும் செய்யவில்லை. குறிப்பாக வேலூரில் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் வேறுபாடின்றி வாழ்கின்ற பகுதி நமது வேலூர் மாவட்டம், வேலூர் சட்டமன்ற தொகுதி. இன்றைக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாடகமாடும். இன்னைக்கு அதிமுக பிஜேபியோட கூட்டணி இருக்குது. அதிமுக பிஜேபி பொய்யான தகவலை சொல்லி இன்னைக்கு நம்மளிடையே மத பிரச்சனையை உண்டு பண்ணி இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு கிறிஸ்தவ மக்களுக்கு திமுக அனைத்து ஓட்டுகளையும் பெற்றுக்கொண்டு அன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கு பகுதியில் இன்னைக்கு மக்களுக்கு எந்த குடிநீர் பிரச்சனையும் இல்லை. குடிநீர் பிரச்சனை, கால்வாய் பிரச்சனை, பாதாள சாக்கடை பிரச்சனை. இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு கேவலமான அரசை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டாடுகின்றது. இன்னைக்கு வேலூர்ல எல்லாருக்குமே தெரியும், வேலூர்ல ஒரு மருத்துவமனை ஓபன் பண்ணாரு. யாரு ஓபன் பண்ணது? யாரு ஓபன் பண்ணது? ஸ்டாலின் ஓபன் பண்ணாரு. இந்த மருத்துவமனை டாக்டர் இருக்காங்களா? நர்ஸ் இருக்க? நான் சொல்லவில்லை, நீங்கள் சொல்லுங்கள். மருத்துவர் இருக்காங்களா? மருத்துவமனை இருக்குது, மருத்துவர் இல்லை, செவிலியர் இல்லை, இன்னைக்கு ஆபரேஷன் தியேட்டர் இல்லை, சாப்பாடு வசதி கூட செய்து கொடுப்பதற்கு நோயாளிகளுக்கு இல்லை. இன்றைக்கு இந்த அரசு ஒரு கையாலாவாத முதலமைச்சர் இன்று வேலூரில் வந்து வடிவேலு சொல்லுவார், நான் ரவுடி, நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ரவுடி ஜெயிலுக்கு போறேன்ட்டு. நான் முதலமைச்சர் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்றேன், நான் முதலமைச்சர் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்றேன். வந்தார், ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்தார். இருபத்தஞ்சாம் தேதி, கடந்த ரெண்டு மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அண்ணன் எடப்பாடியார் அறிக்கை விட்டார். இன்னைக்கு திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, மக்கள் உயிரோடு விளையாடாதே. இன்னைக்கு மருத்துவமனை செவிலியர்கள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை, ஆபரேஷன் பணியாளர்கள் யாருமே இல்லாமல் ஒரு மருத்துவமனை ஒரு முதலமைச்சர் நீ திறந்து வைத்தால், மக்களை ஏமாற்றுவதற்காக திறந்து வைத்தால், இன்றைய ஆபத்துக்கு யாராவது ஒரு பாம்பு கடியாக இருந்தாலும் சரி, ஒரு ஹார்ட் அட்டாக் இருந்தாலும் சரி, ஒரு விபத்தில் ஏற்பட்டவர் ஒரு முதலமைச்சர் திறந்து விட்டார் என்று மருத்துவமனைக்கு செல்வார்கள். அங்க போனா இந்த பக்கம் கேட்டு அந்த பக்கம் இன் கேட்டு அவுட் கேட்டு, யாரு பதில் சொல்றதுன்னா செக்யூரிட்டி. யாரும் இல்லை அடுக்குமாரிக்கு போங்க, யாரும் இல்லை அடுக்குமாரிக்கு போங்க. இதுதான் வேலூரில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி தேவையா? இன்னைக்கு உங்கள் உங்களுடன் ஸ்டாலின் இது வரைக்கும் எங்க போனாருன்னு தெரியல. அவர் ஸ்டாலின் அண்ணன் எடப்பாடியார் சொன்னார், உங்களுடன் ஸ்டாலின் என்று பேப்பர் எடுத்து வந்தாரு, இது வரைக்கும் எங்க போனாருன்னு கேட்டார். அந்த உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் எல்லாமே இன்னைக்கு எங்க இருக்குது? எங்க இருக்குது மனு எல்லாம் சொல்லுங்க. இல்ல அதிமுக மாவட்ட செயலாளர் போய் சொல்லுவார், நீங்க சொல்லுங்கள். ஆத்துல சாக்கடையில இருக்குது. இதற்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. மக்களை ஏமாற்றுவதுதான் திராவிட மாடல் அரசு. நான்கரை ஆண்டு காலம் இன்னைக்கு எடப்பாடியார் நாலு மாசம் இருப்பாரு, அஞ்சு மாசம் இருப்பாரு, இருபத்தெட்டு மாசம் இருப்பாரு. நான்கரை ஆண்டு காலம் சிறந்த ஆட்சி நடத்தி ஏழு புள்ளி அஞ்சுல எத்தனையோ ஆயிரக்கணக்கான மருத்துவ உருவாக்கியவர் அண்ணன் எடப்பாடியார்.
ரெண்டாயிரம் மினி கிளினிக்கை கொண்டு வந்தவர் அண்ணன் எடப்பாடியார், மூடியவர் ஸ்டாலின். இன்னைக்கு லேப்டாப் கொடுத்தாங்க புரட்சித்தலைவி அம்மா. மடிக்கணினி மடிக்கணினி என்ற லேப்டாப் என்று வழங்கினார். இன்னைக்கு அம்மா உணவகத்தை கொண்டு வந்தார். எல்லாத்தையும் மூடிட்டாங்க. இன்னைக்கு வேலூர்ல கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் இதுதான் நடக்குது. மேயர் ஒரு பக்கம், இங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பக்கம். இன்னைக்கு அதிமுக மக்கள் நாம் அனைவரும் ஒன்றோடு இங்கு மக்கள் மக்களோடு இன்று மக்கள் பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அங்கு அவர்கள் சண்டை போட்டு கமிஷனுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் வருகிறாரா? வருவாரு, நிற்பாரு, ஒரு போஸ்ட் கொடுப்பாரு, போவாரு. அதே போல மாவட்ட நிர்வாகத்துக்கும் நான் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட நிர்வாகம், அரசு அதிகாரிகள், இன்றைக்கு ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருப்பார். நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பணிவான வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் ஒரு குப்பை கொற்ற பிரச்சனை இருக்கிறது, ஒரு பொதுமக்கள் பாதிக்கப்படாம இடத்துல தான் ஒரு குப்பை கொட்ட வேண்டும். அந்த இடத்துல பொதுமக்கள் பிரச்சனை என்றால் அது எடுத்து பிரச்சனை இல்லாத இடத்துல குப்பை கொட்ட வேண்டும். அதற்காக ஒரு தனி மனிதனை அவர்களுடைய வியாபாரத்திலே அவர்கள் நிற்க வைத்து அவர்களை வியாபாரத்தில் இடைஞ்சல் செய்து அதிகாரிகளை அன்படுத்தி துன்புறுத்த வேண்டாம் வேண்டாம். தயவு செய்து எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் முதல் கொண்டு அம்மா முதல் கொண்டு அண்ணன் எடப்பாடியார் முதல் கொண்டு பெண்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கிற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே நாங்கள் பொதுமக்களை எப்படி மதிக்கிறோமோ அதே போல இருப்போம். இன்றைக்கு காட்பாடியில பாருங்கள், மணல் மொரம்பு இதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் கஞ்சா ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மக்கள் இன்றைக்கு கூட நேற்று கூட பார்த்தேன், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பெங்களூர்லேருந்து வேலூருக்கு காட்பாடிக்கு ட்ரெயினில் வராங்களாம். ட்ரெயினில் உண்மை கல்லூரி மாணவர் ரெண்டு பேர் இன்னைக்கு சோதனை அடிப்பில் செஞ்சா அதில் கஞ்சா வைத்துக் கொண்டிருக்கிறார் கைது செய்ததாக பத்திரிகையிலே பார்த்தேன். ஆகவே காவல்துறை அதிகாரி உங்களுக்கும் சொல்கிறேன், வருவாய்த்துறை அதிகாரிக்கும் சொல்கிறேன். ஏனென்றால் இங்கே இருக்கின்ற மாவட்ட கண்காணிப்பாளர் துறை ஏசி சாரும் சரி, நான் அனைவரும் காக்கை சட்டை போட்டவை. புரட்சி அம்மா ஸ்காட்லாந்து இணையான காவல்துறை அதிகாரி என்று ஒவ்வொரு எஸ்பி சார் முதல் ஏட்டையா முதல் கொண்டு மதிப்பு கொடுக்க வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் வேலூர் வந்தார். நாங்கள் ஏற்கனவே இந்த மதிவாணன் சார் எஸ்பி சாரட்டியும் லெட்டர் கொடுத்தோம். இப்போ இருக்கின்ற மதிப்பிற்குரிய எஸ்பி சாரட்டி லெட்டர் கொடுத்தோம். போலீஸ் ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் ஒத்துழைப்பு கொடுத்தார், இல்லை என்று சொல்லவில்லை. அணைக்கட்டில் போனாக்கா ஆளே இல்லாத ஆம்புலன்ஸ் போகுது.
வேலூர்ல போனாக்கா பஸ் விடுறாங்க. அதிமுகவை கூட்டத்தை கலைப்பதற்கு எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் அசைக்க முடியாத அந்த கூட்டத்தை இது நாங்கள் இன்னைக்கு திமுக எதிர்ப்புக்காக வந்த கூட்டம், திமுகவை விரட்டி அடிக்க வேண்டும் என்று வந்த கூட்டம். ஆனால் எத்தனை சதிகள் திமுக சட்டமன்ற உறுப்பினரோ மாவட்ட செயலாளரோ நீங்கள் எத்தனை சதிகள் செய்தாலும் அந்த சதிகள் எல்லாம் முறியடித்து அண்ணன் எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபதுல வருவதில்லை, எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது. அந்த ஆறு மாதத்திலேயாவது இன்னைக்கு பாதாள இன்னைக்கு நேற்று முந்தி நேற்று மழை, என்னுடைய வேலூர் கோட்டை சுற்றில பக்கத்தில் இருக்கிற விளையாட்டு மைதானத்தில் ஒரு சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து விட்டது. இன்னைக்கு நம்முடைய நம்முடைய செட்டியார் லைன் இப்போ வாணி செட்டியார் தெருவில் இருக்கின்ற பாதாள சாக்கடையில் தண்ணீர் தெளிது மக்கள் பள்ளி படிக்கின்ற மாணவர்கள், கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள் எல்லாம் சாக்கடையில் நீச்சல் அடித்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள் எல்லாம் கஸ்பால முள்ளிப்பாளையத்தில் இங்க இருக்கின்ற நம்ம சதுப்பேரி பக்கத்தில் இருக்கின்ற பகுதியில எல்லாம் சேன்பாக்கத்தில் தோட்டப்பாளையத்தில் தோட்டப்பாளைய மக்கள் சிஎம்சி பின்னாடி இருக்கிற சாக்கடையில் நீச்சல் அடித்துக் கொண்டு இன்னைக்கு வீட்டில எல்லாம் சாக்கடையில் தண்ணி இருக்குதுங்க. ஒரு எம்எல்ஏ எதுக்கு ஓட்டு போட்டாங்க, ஒரு மேயருக்கு எதுக்கு ஓட்டு போட்டாங்க? நாட்டு மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக தான் வாக்களித்து வெற்றி பெற செய்தார்கள். நாம் கொள்ளையடித்து சுரண்டி செல்வதற்கு இல்லை. இன்றையாவது திருந்தங்கள். நீ எடப்பாடியார் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபதுல வரும், நாங்கள் நிச்சயமாக செய்து கொடுப்போம். நீங்கள் மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கும் மாநகராட்சி உதவி ஆணையர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் தயவு செய்து இன்னைக்கு எம்எல்ஏ, இன்னைக்கு கவுன்சிலர், திமுக கவுன்சிலருக்கு இந்த ஆட்சி பிடிக்கலைங்க. இன்னைக்கு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போறாரு, திமுக கவுன்சிலரு, பத்து நாள் ஆச்சு சாக்கடை, சாக்கடையை போட்டு பத்து நாள் ஆச்சு, இன்னைக்கு வந்து சாக்கடையில் பாடடிஞ்சு போட்டு சிமெண்ட் பிச்சுன்னு போகுது. நான் திமுக கவுன்சிலர் நானே சொல்றேன், நான் கலெக்டர் ஆபீஸ்ல நின்று போராட்டம் பண்ண திமுக கவுன்சிலர் சொல்றாரு. இன்னைக்கு அந்த அளவுக்கு கேவலமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வருகை தருகின்ற பொதுமக்களே, தாய்மார்களே, இங்க இருக்கின்ற வண்டி தெருவில் இருக்கின்ற வியாபாரி மக்கள், நீங்கள் எல்லாருக்கும் நேரடியாக ஐயா எடப்பாடியார் வேலூர் வருகை தருகிறார் என்று சொல்லி ஒவ்வொருத்தருக்காக நேரில் சொல்லி சால்வி அணித்து உங்கள் குறைகளை என்று சொல்லுங்கள் என்று சொன்னோம். ஐயா எடப்பாடியார் வேலூரில் காட்பாடியில் தங்கி ஒவ்வொரு வியாபார சங்கத்தையும் நேரில் சந்திச்சு உங்கள் பிரச்சனைகளையும் எல்லாமே கேட்டு எந்த அளவுக்கு மன கஷ்டம் உங்களுக்கு இருக்குது என்று கேட்டறிந்தார்.
இந்த இடத்துல மண்டி தெருவில் இன்னைக்கு வேலூர் மக்கள், வேலூர் மண்டி தெரு மக்கள் இன்னைக்கு மக்கள் வியாபாரத்தில் இன்னைக்கு வேலூர் மண்டி தெருவில் ஒரு வடார்காடு அம்பேத்கர் மாவட்டத்தில் பெரிய மண்டி தெரு வியாபாரிகள் வேலூரில் இருக்கிறார்கள். இந்த வேலூர் மாவட்ட மண்டித்தெரு மக்கள் என்ன தீர்மானிக்கிறார்களோ அவர்தான் மிதலம் நம்முடைய முதலமைச்சராக வருவார். அந்த எட்டத்தில் வருகை தந்த வேலூருக்கு வருகை தந்த அண்ணன் எடப்பாடியாரை பார்த்து சத்தியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தான் முதலமைச்சர் அவர்கள், எங்கள் வியாபார சங்கத்திற்கு மட்டுமில்லை வேலூரில் நல்லது செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இன்னைக்கு குப்பை, இன்னைக்கு சாக்கடை, மண்டி தெரு ஃபுல்லாமே சாக்கடையா நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கு. சேரியில் நாற்று நடலாம், நாற்று நட்டாக்கா நல்லா பயிர் வரும். அந்த அளவுக்கு வேலூர் மண்டி தெரு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இருக்கிறது. நடு ரோட்டில் இந்த பெயிண்ட் கடைக்காரர் வாழ்கின்ற பகுதி, இங்கே வியாபாரம் செய்கிற பகுதி நடு ரோட்டில் குப்பை குப்பையாக இருக்கிறது. ஆகவே தயவு செய்து பெரியவர்களே, தாய்மார்களே, தேர்தல் நேரத்தில் வந்து நாடகமாடி நம்மளை எல்லாம் பொய்களை சொல்லி திசை திருப்பி இந்த கூட்டத்தை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி ஜெயிச்சுட்டு அடுத்து ஸ்டாலின் வராரு நல்லா பண்ணுவார் சொல்லுவாங்க. அடுத்து ஸ்டாலின் வந்தாக்கா தமிழ்நாடு நாசமாக போயிடும். ஆகவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த வரியை விட அதிக வரியை விதித்தது ஸ்டாலின் அரசு. அவர் ஐம்பது சதவீத வரி விதித்தார். இன்னைக்கு ஸ்டாலின் நாலரை வருஷத்துல நூத்தி ஐம்பது சதவீதம் வரி விதித்திருக்கிறாரு. ஆகவே ட்ரம்ப்புக்கே நல்ல பேர் வாங்கி கொடுத்தவர் ஸ்டாலின், அவங்க அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தவர் ஸ்டாலின். தயவு செய்து பெரியவர் வந்திருப்பீங்களோ சின்னவர் வந்திருப்பீங்களோ, வியாபார சங்கல், காவல்துறை அதிகாரிக்கு நிம்மதி வேண்டும் என்றால் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும். வாழ நம்முடைய அரசு அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் உங்களுக்கு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பெண் குழந்தைகள் இவர்களுக்கெல்லாம் கஞ்சா இல்லாத ஆட்சி. இன்னைக்கு மக்கள் நலமாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வீடு தேடி வீடு பெற வேண்டும் என்றால் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் பொற்பாதங்களை பணித்து இந்த வாய்ப்பு நன்றிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த டிடி ரகு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு.